நான் சர்வேபியா. ஆச்சாரத்தை பற்றி அடையனை சொல்ல சொன்னா இங்கே ஆனால் நான் வலிமைன்னு இருக்கு. உஷப்பாக்கம் விஜயராகவாச்சாரது அது அடையன் விஷப்பாக்கம் தேவநாதன். ஆச்சாரம் ஆரோக்கியம் இது ரொம்பவும் பெர்டினன்ட் டாபிக். சாதாரணமாக நம்ம லோகத்தில் ஆச்சாரம்னு சொன்ன உடனே இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு விதமான பயம்தான் இருக்கும். வெறுமை எப்போ பார்த்தாலும் கை அலம்புறது, எப்போ பார்த்தாலும் தீர்த்தா மாட்டுறது தான் ஆச்சாரம்னு நாம நினச்சிட்டு இருப்போம். அவர் ரொம்ப ஆச்சாரம் சுவாமின்னா அவர் பக்கத்திலேயே நாம போக மாட்டோம், ஏதோ அவர் ஸ்ரீவைகுண்டத்தில் பெருமாளுக்கு சம்பந்தத்தில் இருக்கவர், நாமெல்லாம் ஏதோ கீழே இருக்கிறவா மாதிரின்னு. ஆனால் வாஸ்தவத்தில் ஆச்சாரம்ங்கிறதான சப்தத்துக்கு ஆச்சரியத்தே, அதாவது பழக்க ஹேபிட்ட ஹேபிச்சுவலாக நம்மாலே பழக்கப்படுவது செய்யப்படுவதுன்னு அர்த்தம். அப்போ நாம் எதை செஞ்சாலுமே கூட அது ஒரு பழக்கம், அது ஒரு செயல்பாடு, அது ஒரு ஆச்சரணம். ஆனால் நாம் இங்கே ஆச்சாரம்னு சொல்றது சதாச்சாரம் அப்படிங்கிற அர்த்தத்தில் நாம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆச்சாரம்ன்ற வார்த்தையோட கூடவே துர்ருன்னு ஒரு உபசர்க்கம் சேர்த்தோமானால் அது துராச்சாரம்னு ஆகிறது. அப்போ சதாச்சாரம் நமக்கு என்ன பண்ணி கொடுக்கும் அப்படின்னா, சதாச்சாரம் இப்போ நாம சொன்னோம் பார்த்தீங்களா, ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஆரோக்கியம் நமக்கு சாரீரகமான ஆரோக்கியம் இருந்தா மாத்திரம் போராது. சாரீரகமான ஆரோக்கியத்துக்கும் இந்த ஆச்சாரம் தேவையா இருக்கு. நாம என்னென்ன பண்றோமோ இன்னைக்கு சயின்டிபிக்கலா எல்லாத்தையுமே அவ முடிஞ்ச வரைக்கும் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கா, எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கிறார்கள். நம்ம பெரியவா பண்ணது எதுவுமே நிரர்த்தகமானது கிடையாது, அர்த்தம் இல்லாதது எதுவுமே இல்லை. சாதாரணமா சாப்பிட உக்காந்து எவ்வளவுதான் பசியா இருந்தாலும் கூட இத்தனை குட்டி குழந்தைகளுக்கெல்லாம் உபநயனம் பண்ணியிருக்கீர்கள். அப்ப அந்த குழந்தைக்கு அவ்வளோ குழந்தைக்கு ஏழு எட்டு வயசுல உபநயனம் ஆயிடுச்சு அப்படின்னா பசிக்கத்தான் பசிக்கும். ஆனால் அதற்கு முன்னாடி பரிசேஷனம் பண்ணி அதற்கு பிராணாகுதிகளை பண்ணி பண்ண பிறகு ஆமாம் அப்படி சாப்பிடணுங்கிறதான ஒரு பழக்கம் நமக்கு நிச்சயமா ஏற்படுறத ஆரம்பிக்கிறோம், குழந்தைக்கு சொல்லி கொடுக்குறோம், முதல் நாள்ல இருந்தே அதை நாம பண்ணி கொடுக்குறோம். அப்ப இதை சயின்டிஃபிக்காகவும் ப்ரூவ் பண்ணி காமிக்கிறாள். நம்மளுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுமே கூட நமக்கு எல்லா விதத்திலேயும் ஆரோக்கியத்திற்காகத்தான் எழுந்தருளி இருந்திருக்கிறது எல்லா காரியங்களும். அது மாத்திரம் இல்லை, ஆரோக்கியம்னு சொன்னா ஏதோ சாரீரக ஆரோக்கியம், நம்மளுடைய உடம்பினுடையதான ஆரோக்கியம் மாத்திரம் இல்லை, நாமோ காயிகமாக மாத்திரம் இல்லாமல் வாச்சிகமாகவும் வார்த்தைகளாலேயும் மானசிகமாகவும் எந்த விதமான தோஷங்களும் தட்டாதவர்களாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்துட்டோமானா இப்ப சுவாமி சாய்ச்சார் பாருங்க, யாரும் நம்மளை வெய்யவே மாட்டா. ஏன்னா அதுக்கு ஹேத்துவே இல்லை, விசவு வாங்க வேண்டிய அவசியமே இருக்கல. நம்ம வாயிலிருந்து துஷ்டமான ஒரு வார்த்தை வராது. அப்ப இதெல்லாம் நான் பின்பற்ற வேண்டியது அப்படிங்கிறது எப்படி தெரியும் சுவாமி நமக்கு அப்படின்னா வேற ஒண்ணுமே பண்ண வேண்டாம். ஆண்டாளே சொல்லி இருக்காள், மேலையார் செய்வனகள், பெரியவா என்ன பண்ணிட்டு இருந்தாலோ அதுக்கு பெயர் தான் சதாச்சாரம்னு பெயர். சதாம் ஆச்சாரஹா, நல்லோர்களினுடைய பழக்கம். அப்போ நம்ம ஆத்துல நமக்கு பெரியவாள் யாரு அப்படின்னா, நமக்கு பெரியவாள் நம்ம ஆத்துல எழுந்தருளி இருந்திருக்கக்கூடியவாள் தான். இங்க இருக்கக்கூடியவா எல்லாருமே அவளினுடைய தாத்தாவோ அல்லது பாட்டியோ அந்த காலத்திலேயாவது இல்லை உங்க அப்பா அம்மா காலத்திலேயாவது ஒவ்வொரு சில பழக்க வழக்கங்களை அவ பண்ணிட்டு இருப்பாள். நாம ஏதோ நமக்கு தான் உடம்பு முடியலன்னு நினைச்சுண்டு பண்ணாம இருப்போம். ஆனால் அவ அப்ப கூட உடம்ப விட்டதில்லை எந்த காரியத்தையும். அப்போ யாவத் சக்தி, யாவத் சக்தின்னு சொல்லும்பொழுது அதை நாம நிச்சயம் பண்ணிக்க வேண்டியதில்லை, எனக்கு முடியலை அப்படின்னு. முடியாத பொழுது ஒரு காரியத்தை நாம ஆச்சரணம் சதாச்சாரம் பெரியவா நம்ம ஆத்துல பண்ணிட்டு இருந்தாள்னு நாம பண்ணுவோமானால் உங்களுக்கு உடம்பு முடியாதுங்கிறதான ஒரு எண்ணம் ஏற்பட்டது பாருங்க, மனசுதான் முடியல, அது போயிடும். அதுதான் ஆரோக்கியத்தை நமக்கு கொடுக்கிறது. இவ்வளவு சிரமத்திலேயும் இந்த காரியத்தை பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதான ஒரு மானசிகமானதான ஒரு திருப்தியும் ஏற்படும். எல்லாத்துக்கும் மேல முன்னேர் போற வழியில தான் பின்னேர் போவான்னு நாம எல்லாருமே என்ன பண்றோம்னா ஒரு ரிலே ரேஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஆத்தினுடைய ஒரு பழக்க வழக்கங்கள் என்னவோ அதை நம்ம தாத்தா பண்ணி காண்பிச்சு, பாட்டி பண்ணி காண்பிச்சு, அதை நம்ம அப்பா கிட்ட கொடுத்தா அந்த ரிலேவை, அந்த ரிலேவை நாம கொண்டு போய் சரியா சேர்க்கவில்லையானால் அந்த தோஷம் எவ்வளவு பெரிய தோஷமா இருக்கும் பாருங்க. அவாத்து பையனா நீ இப்படி பண்றாயின்னு கேட்டுடுற மாதிரி நம்மால ஆயிடக்கூடாதுங்கிறது தான் சதாச்சாரம். அப்போ நாம் ஆச்சாரம்ங்கிற பதத்திற்கு பழக்க வழக்கம் அல்லது நீங்க நினைச்சிட்டு இருக்க மாதிரி கையலம்புறது கால் அலம்புறது தீர்த்தமாடுறதா இருந்தாலும் சதா ஆச்சாரத்தை கொண்டிருப்போம், சதாம் ஆச்சாரத்தை கொண்டிருப்போம். நிச்சயமா ஆரோக்கியம் அதுவாகவே வந்து சேரும். இதெல்லாம் பெரியவா காண்பித்த வழி. யாவத் சக்தி யதாசக்தி நாம பண்ணணுங்கிறதான உறுதியை எடுத்துக்கொள்ளுவோம். லக்ஷ்மி நரசிம்மனுடைய சந்நிதி வாரம், ஆச்சாரியர்களினுடையதான அனுகிரகம், நம்ம பெருமாளினுடைய ஆத்துல இருக்கக்கூடிய பெருமாளினுடைய அனுகிரகம், அதெல்லாம் நிச்சயமாக விட்டு போகாது. அதனால அவசியமா நாம முதல்ல இன்னைக்கு உறுதி எடுத்துப்போம். என்ன உறுதி எடுத்துப்போம்னா யாவத் சக்தி நாம இதை பண்ணுவோம் அப்படிங்கிறது. அதுல இருந்து நம்மளுக்கு ஆரோக்கிய பர்யந்தம் வரும், சர்வவித ஆரோக்கியமும் கைகூடும். தாசன்.